Hi, welcome to A to Z Info. இன்றைக்கி நம்ம அதிமதுரத்தின் மருத்துவ பயன்களை பற்றி பார்க்க போகிறோம். அதிமதுரம் பொடியை வெல்லத்துடன் தண்ணீரில் கலந்து குடிக்க மலச்சிக்கல் நீங்கும். அதிமதுரம், திராட்சை இவற்றின் கஷாயத்துடன் காய்ச்சிய பாலை பருக செய்தால் சிறுநீரக தடையால் தோன்றிய வயிறு உப்புசம் நீங்கும். அதிமதுரத்தை தூளாக்கி பசும்பாலில் ஒரு மணி நேரம் ஊற வைத்து அரைத்து தலையில் தேய்த்து சிறிது நேரம் கழித்து குளிக்க தலைமுடியின் குறைகள் நீங்கும். தலையில் உள்ள சிறு புண்கள் குணமாகும். கேசம் பட்டு போல பிரகாசிக்கும். கரு சுருங்கிய போதும் குழந்தை இளைத்த போதும் குமிழம் வேர் அதிமதுரம் சேர் சேர்த்து காய்ச்சிய பாலில் சர்க்கரை கலந்து பருக செய்யவும். அப்படி ஒரு மண்டலம் செய்தால் விரைவில் தீர்வு கிட்டும். அதிமதுரம், சுக்கு இவற்றை கசாயம் காய்ச்சி பருகச் செய்தால் அடிப்ப அடிபடுதலால் உண்டாகும் இளைப்பு தீரும். தொண்டை கரப கரகரப்பு, உலர்ந்த தொண்டை, உலர் இருமல்களை போக்கி நுரையீரலை ஈரப்படுத்தும் தன்மை கொண்டது இந்த அதிமதுர பொடி. அதிமதுரம், கடுக்காய், திப்பிலி, மிளகு சேர்த்து வறுத்து பொடி செய்து நெய்யில் கலந்து சாப்பிட கண் எரிச்சல் நீங்கும், கண் ஒளி பெறும். அதிமதுரம் மனிதர்களுக்கு தீங்கு செய்யும் வைரஸ் கிருமிகளை அழிக்கும் சக்திகள் நிரம்பியது. அதிமதுரத்தில் உள்ள பச்சை பொருளும் பிசின் பொருளும் உணவு மண்டலத்தில் செயல்பட்டு உணவு செரிப்பதற்கு உதவுகிறது. அதிமதுர வேரின் சிறு துண்டுகளை பாலில் அரைத்து துளி குங்குமப்பூ போட்டு கலந்து இந்த கலவையை தலையில் வழுக்கை இருக்கும் இடத்தில் தடவி வரவும். சில வாரங்களில் முடிகள் தோன்றும். அதிமதுர சாறு அல்லது கசாயம் மிதமான பேதி மருந்தாகவும் சிறுநீரக கோளாறுக்கும் மார்பு மற்றும் வயிற்று கோளாறுகளுக்கும் நல்ல மருந்தாகவும் இருக்கும். அதும அதிமதுரத்தை இஞ்சி மற்றும் பாலுடன் கலந்து சாப்பிட சோர்வு நீங்கும். அதிமதுரம், தேவாதாரம் இவைகள் வகைக்கு முப்பத்தைந்து கிராம் பொடி செய்து பிறகு வெந்நீர் விட்டு நன்றாக அரைத்து பிரசவ வலி துவங்கியவுடன் இரண்டு முறை கொடுத்தால் சுகப்பிரசவம் ஏற்படும். பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை தொடர்பான நோய்கள் நிவர்த்தியாகும். அதிமதுரத்துடன் சம அளவு தோல் சீவிய சுக்கு சேர்த்து தூளாக்கி காலை மாலை உணவுக்கு பிறகு கால் ஸ்பூன் தேனில் குழைத்து சிறிது சிறிதாக சுவைத்து உண்ண தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் போகும்.
அதிமதுர இலையை அரைத்து பூசி வர உடலிலும் அக்குளிலும் உண்டாகும் கற்றாழை நாற்றம், அரையில் உண்டாகும் சொறி சிரங்கு போகும். இதுபோன்று அதிமதுர வே பொடியின் பயன்களை பெற்று நீங்களும் பயன்பெறுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் for A to Z Info.